மத்ஹலி என்பது சலஃபி பாதையா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதிலாக, மத்ஹலி சலஃபி பாதை கிடையாது. நிறைய பேர் சலஃபி பாதைன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் மத்ஹலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழிமுறை சலஃபுகளுடைய வழிமுறை அல்ல. சலஃபுகளுடைய வழிமுறை தூய வழிமுறையாக இருக்கிறது. குரான் சுன்னாவுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இந்த மத்ஹலி என்பவர்கள் யார் என்றால், முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்கு கண்மூடித்தனமாக நம்ம அவர்களை வந்து இது பண்ணணும், பின்பற்றணும், சப்போர்ட் பண்ணணும், அவங்க செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் தட்டி கேட்கக்கூடாது, அதை பற்றி எதுவும் பேசக்கூடாது, ஆட்சியாளருக்கு முழுமையாக கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போக்குடையவங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு இவங்களை பற்றி. இவங்க வந்து கண்மூடித்தனமாக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட், இஸ்லாமிக் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் செய்வாங்க. யாரெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியாளருக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்கள எல்லாரையும் ஜெயிலில் போட்டுடுவாங்க. அவங்கள எல்லாரையும் முத்திரை குத்திடுவாங்க. அவங்க ஹவாரிச்சு, அவங்க வழிகெட்டவங்க அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் நல்லா பரப்பி விட்டுருவாங்க. ஆனால் அது பொய். இந்த மதுஹலி இந்த வழிமுறையில் பிரபலமான சில ஆலிம்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய பெயர் வந்து இங்கே சொல்ல விருப்பம் இல்லை. ஒரு ரெண்டு பேர்கள் சொல்கிறோம். அதில் வந்து ஷேக் ரபி இப்னு ஹாதி அல் மத்ஹலி, ஷேக் உபைத் அல் ஜாபிரி, இவங்கெல்லாம் அதில் வந்து தலைகள் இந்த மதுஹலி போக்குல. இது வந்து ஒரு தவறான வழி தவறிய ஒரு போக்கு. இதுக்கும் அஹ்லு சுன்னா, அதாவது சலஃபி வழிமுறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சலஃபி வழிமுறை, சலஃபி பாதை, சலஃப் மன்ஹஜ் என்பது தூய மன்ஹஜ். குரான் சுன்னா சஹாபாவுடைய விளக்கத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய ஒரு மன்ஹஜ். மெயினாக இவங்களால ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு வந்து ஒற்றுமை இல்லாமல் போகிறது முஸ்லீம் உம்மத்தில். அதாவது எப்போ எப்போன்னு இருப்பாங்க. ஒரு ஆலிம் பிழையில் விழுந்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அது வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக வீடியோஸ்லாம் போட்டு அவர் ஒரு வழிகேடர், அவர் ஒரு மோசமான நபர்னு சொல்லி சித்தரிச்சுருவாங்க. அந்த ஒரு சிறு பிழையாக இருந்தாலும் சரி, எப்போ எப்போ சறுக்குவாங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டு இருப்பாங்க. சலஃபுகளையே பிரித்து விட்ருவாங்க. எல்லாருக்கும் மறுப்பு கொடுத்து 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 எல்லாரையும் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி மாரி ஆக்கி விட்டுருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற மாரி, ஒரு நல்லிணக்கணம் இல்லாத மாரி, ஒரு சகோதரத்துவம் இல்லாத மாரி, எல்லாரையும் பற்றியும் இவர் வழிகேடர் அவர் வழிகேடர் அப்படின்னு சொல்லி சத்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களை அசத்தியவாதிகள் போலவும், அசத்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களை சத்தியவாதிகள் போலவும் சோஷியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணி விட்டுடுவாங்க. இதனால் இவர்களுக்கு என்ன ஆதாயம் என்றால் அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன். கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும்போது கவர்மெண்ட் கிட்டேருந்து அவங்களுக்கு உதவிகள் வரும். அது பதவியோ பணமோ எதுவாக இருந்தாலும் சரி. இது எல்லா இஸ்லாமிய நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு போக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு 4 ஆலிம் வச்சுருப்பாங்க. அந்த 4 ஆலிம் கிட்ட தான் எல்லாருமே படிக்கணும் மக்கள். அவங்க இல்லாத மற்ற ஆலிம்கள் கிட்ட, அதை கல்வியுடையவங்க கிட்ட போய் படித்தா உடனே முத்திரை குத்திடுவாங்க. இவன் வந்து இவன் போக்கு சரியில்லை, ஒரு வழிகேடன். ஏன் வழிகேடு என்றால் அந்த வழிகேட்ட ஆலிம் கிட்ட போய் படிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே அவர் வழிகேட்ட ஆலிமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. போய் பார்த்தா அவர் ஒரு பெரிய முஹதீஸ், ஹதீஸ் கலை வல்லுநராக இருப்பார், நல்ல ஒரு மனிதராக இருப்பார். ஆனால் மாறாக அவர் இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக, ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசியிருப்பார் சத்தியத்தை. அந்த ஒரே காரணத்துக்காக அவரை வந்து அவர் ஒரு வழிகேடர், ஹவாரிஜின்னு முத்திரை குத்தி போட்டுருவாங்க.
ஆனால் இது போன்ற மதஹலி ஆலிம்களை விட்டு நாம் தூரமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாமும் ஃபித்னாவில் விழுந்து சத்தியத்தை வந்து பேசக்கூடாத ஊமை மனிதர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மோசமான வழிகேடுகளிலிருந்து பாதுகாப்பானாக. இவங்களோட இன்னொரு ஃபித்னா தான் என்னன்னா டெஸ்டிங் ஃபித்னா. அதாவது டெஸ்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு நபர்கிட்ட போவாங்க, நீங்கள் வந்து இந்த இந்த ஆலிம்கள்லாம் பின்பற்றுறீங்களான்னு கேட்பாங்க. பின்பற்றுறோம் அப்படின்னு சொன்னால் ஓகே, நீங்கள் வந்து ஒரு இதுதான் சலஃபி தான் சொல்லிடுவாங்க. இல்லை நான் இந்த ஆலிம்கள்லாம் பின்பற்றலை அப்படின்னு சொன்னால் நீ ஒரு வழிகேட, உன்கிட்ட யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே வழிகேடங்க அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திடுவாங்க. அதே மாதிரி அவங்க சில ஆலிம்களை வச்சுருப்பாங்க, போய் கேட்பாங்க, இந்தந்த ஆலிம்களை நீங்கள் குறை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நான் குறை சொல்லலை, அவங்ககிட்ட எந்த தவறும் நான் காணலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே முத்திரை குத்திடுவாங்க அந்த நல்ல நபருக்கு, நீ ஒரு வழிகேட, உன்கிட்ட யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களாம் வழிகேடுன்னு சொல்லி. இது உங்கள் ஃபித்னால உள்ள ஒரு முக்கியமான ஃபித்னா, டெஸ்டிங் பண்ணுறது, மனிதர்களை டெஸ்ட் பண்ணுறது ஆலிம்களை வைத்து. வெஸ்டர்ன் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா பிரதானமாக அந்த மதகலிகள் யாருன்னா அபு ஹத்திஜான்னு சொல்லக்கூடிய அந்த எஸ் பப் சொல்லக்கூடிய டீம். அடுத்தது வந்து இவர் ஷம்சி, இவரெல்லாம் மதகலி போகக்கூடியவர்.